Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. நோயற்ற வாழ்வு வாழ உணவு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே மனிதர்களாகிய நாம் உணவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். உணவே மருந்து என்று இருந்த நாம் மருந்தே உணவு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இப்பொழுது நான் உணவே மருந்து என்ற தலைப்பில் பேச போகிறேன். உணவே மருந்து என்ற உலகிற்கு சொல்லிக் கொடுத்த சித்தர்கள் நம் முன்னோர்கள். நொறுங்கு தின்றால் நூறு வயது என்ற பழமொழி உருவாக்கிய நம் முன்னோர்களின் வழித்தோன்றல்களாகிய நாம் இன்று நாற்பது வயது தொடும்போதே பல நோய்களுக்கு ஆளாகின்றோம். கேழ்வரகையும் கம்பையும் திணைகளையும் உண்டு வயல்வெளிகளில் நாள் முழுவதும் உழைத்து ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் நம் முன்னோர்கள். நம் முன்னோர்களின் உணவில் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட தானிய வகைகள், கிழங்குகள், கீரைகள், பழங்கள் போன்ற உணவில் அவர்களின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்தன. அறுசுவையோடு மருத்துவ குணம் நிறைந்த பொருட்களை அடிப்படையாக கொண்டு ஒரு சமையல் முறை அவர்களின் உணவில் இருந்தது. அதுவே நம் முன்னோர்களின் ஆரோக்கியத்திற்கு காரணமாகவும் இருந்தது. ஆனால் இப்பொழுது உணவே மருந்து என்ற நிலையில் இருந்து மாற்றமடைந்து மருந்தே உணவு என்ற நிலைக்கு மாறியுள்ளோம். இன்றைய சூழலில் அனைவரும் உடலுக்கு தீங்கு தரக்கூடிய துரித உணவுகளை பெரிதும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். நாகரிக வளர்ச்சியின் காரணமாக நம்முடைய இயற்கையான முறை எல்லாம் அடியோடு மாறிவிட்டது. கொழுப்பு நிறைந்த பொருட்களை வெளியில் அதிகம் சாப்பிடுவதால் கொழுப்பு எடை அதிகரித்து பல நோய்களுக்கு நம்மை ஆளாகின்றோம். எனவே இந்த மாதிரி வரும் உணவு முறைகள் தான் நோய்கள் உருவாக காரணம். பிறக்கும் குழந்தையிலிருந்து முதியோர் வரை அனைவரும் மருந்து மாத்திரைகளை நம்பி வாழும் காலத்தில் வாழ்கிறோம். இதற்கு காரணம் நம்முடைய பாரம்பரிய உணவு பழக்கம் மாறி துரித உணவுகளுக்கு அடிமையாகி போனதே. நாம் எடுத்துக்கொள்கின்ற ஆரோக்கியமற்ற உணவுகள் தான் இன்று அதிக நோய்களுக்கு காரணமாக உள்ளது. புற்றுநோய்கள், மன அழுத்தம் சார்ந்த உணவுகள், உடல் பருமனாதல், நீரிழிவு நோய் போன்ற நோய்கள் வெளியில் அதிக அளவில் ஏற்பட நமது உணவு பழக்கமே காரணமாகும். நமது பாரம்பரிய உணவு பழக்கம் மறந்ததன் விளைவு இன்று மூணு வேளையுமே பெரும்பாலானவர்களுக்கு உணவு மருந்துகளோடு தான். இதனால் உணவுக்கு பின் முன் உணவுக்கு இடையில் மருந்து மாத்திரைகளை பலர் எடுத்துக்கொள்கின்றனர். அவர்களின் வாழ்வும் மருந்துகளுடனே ஒன்றிவிடுகிறது. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. எனவே நாம் உண்ணும் உணவு பழக்க வழக்கத்தை நம் முன்னோர்களின் வழியில் கடைபிடிக்க வேண்டும். நமது உணவு பழக்க வழக்கங்களே நமது உடல் நலத்தை தீர்மானிக்கின்றது. மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. இதனால் நோய்கள் வந்து தாக்கிய பிறகு அதனை நினைத்து கவலை கொள்வதில் எந்த விதமான பயனும் இல்லை. எனவே உணவே மருந்து என்ற நிலையில் மாறுவது அவசியம். ஒரு குடும்பத்தில் உணவு முறை என்பது பெரியவர்கள் முடிவு செய்வது எது ஆரோக்கியம், எது ஆரோக்கியமற்றது என்ற விழிப்புணர்ச்சியை குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்கள் பெற்றுவிட்டாலே அனைவரும் நலமாக வாழலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்ற ஔவையின் வாக்குப்படி இறைவன் நமக்கு கொடுத்த இந்த மென்மையான மானுட வாழ்வினை வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நம் முன்னோர்களின் உணவே மருந்து என்னும் தராக மந்திரத்தை பின்பற்றி நோயற்ற வா ஆரோக்கியமான வாழ்வினை வாழ்ந்து மகிழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.